السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، ما بعد، فقد قال الله تعالى: أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை திருமறையின் விரிவுரையின் தொடர் 30இல் சூரத்துல் பக்ராவினுடைய 16ஆம் வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இறைவன் கூறுகிறான், முன்னுள்ள வசனங்களிலே முனாஃபிக்குகளுடைய அடையாளங்களை எல்லாம் இறைவன் வரிசைப்படுத்தினான். அவர்கள் பொய்யாளர்கள், அவர்கள் மோசடி செய்பவர்கள், அவர்கள் பூமியிலே குழப்பம் விளைவிப்பவர்கள், அவர்கள் முஃமின்களை பார்த்து மடையர்கள் என்று பரிகாசம் செய்பவர்கள் என்பதெல்லாம் இறைவன் வர்ணித்துவிட்டு, அவர்களுடைய முடிவு என்ன ஆனது, அவர்கள் புத்திசாலிகளா அல்லது உலகத்திலேயே பெரும் நஷ்டவாளிகளா என்பதை குறித்து இறைவன் பேசுகிற பொழுது, உலாஇகல்லதீன இஷ்தரவு த்தலாலத பில் ஹுதா, அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் நேர்வழியை கொண்டு வழிகேட்டை விலைக்கு வாங்கிக் கொண்டவர்கள். நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை கொள்முதல் செய்து கொள்கிறார்கள். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும், அவர்களுடைய வணிகம், அவர்களுடைய வியாபாரம் லாபத்தை தரவில்லை மட்டுமல்ல, வமா கானு முஹ்ததீன், அவர்கள் நேர்வழி பெறவும் இல்லை என்று இவ்வசனம் விளக்கம் தருகிறது. கண்ணியமிக்கவர்களே, முனாஃபிக்குகள் நேர்வழி என்கிற விலைமதிப்பற்ற ஒரு சாதனத்தை கொண்டு போய் வழிகேடு என்கிற ஒரு தரம் தாழ்ந்த பொருளை கொள்முதல் செய்கிறார்கள். எந்த அறிவாளியும் இப்படி செய்ய மாட்டான். விலைமதிப்புள்ள ஒரு முத்தை கொண்டு போய் கொடுத்து ஒரு சொத்தையான ஒரு பொருளை, சொத்தை கொடுத்து சொத்தையான பொருளை வாங்குவது புத்திசாலித்தனம் அல்லவே. எனவேதான் ரப்பு இவர்களை பரிகாசம் செய்துவிட்டு சொல்லுவான், ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும், அவருடைய வியாபாரம் லாபத்தை தரவில்லை. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவ்வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, முனாஃபிக்கீன்கள் நேர்வழியை ரப்பு தந்த பிறகு தீய வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் என்று விளக்கம் தருவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இறைவன் ஈமான் என்கிற உன்னத பாக்கியத்தை தந்த பிறகு குஃப்ர் என்கிற நிராகரிப்பை, நரகத்தில் தள்ளுகிற குஃப்ரை எடுத்துக்கொண்டதாக அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க சொல்லுவாங்க, நபி வழியை நல்ல வழியை விட தீய வழியை தான் அவர்கள் உள்ளம் விரும்பிக் கொண்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம், ஃபஅம்மா சமூத் ஃபஹதைனாஹும் ஃபஸ்தஹப்புல் அம அலல் ஹுதா. எப்படி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமின் கூட்டத்திற்கு நாம் நேர்வழி காட்டி விட்டோம், நேர்வழி காட்டிய பிறகும் கூட அவர்களுடைய உள்ளம் என்னவோ நேர்வழியை விட்டுவிட்டு அந்த குருட்டுத்தன்மை மிகுந்த குஃப்ரை தான் பிரியப்பட்டு கொண்டே இருந்ததே. அதுபோன்று இவர்கள் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அவர்களோடு தொழுகிறார்கள், ஜிஹாத் செய்கிறார்கள், பயானிலே அமர்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் உள்ளம் மட்டும் குஃப்ரை நாடிக்கொண்டிருக்கிறது, ஈமானை வெறுத்து கொண்டிருக்கிறது என்று இறைவன் இவர்களுடைய அடையாளத்தை சொல்வதாக கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலை இந்த உதாரணத்தை சொல்வார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய துரதிருஷ்டம் இதுதான். அல்லாஹ் நேர்வழியை கொடுத்த பிறகும் கூட அந்த நேர்வழியை ஏற்றுக்கொள்ளாமல் தலாலத் என்கிற, தலாலத் என்றால் ஒன்று மறதி என்று சொல்லலாம், மறதி அல்லது திகைப்பு என்று சொல்லலாம். குர்ஆனிலே வரும் அல்லவா, ஃபஅல்னா இதன் வ இன்னா மினத் தால்லீன் வ அன மினத் தால்லீன், நான் மறதியாக இருந்து செய்து விட்டேனே என்கிற மறதி என்கிற அர்த்தம், திகைப்பு என்கிற அர்த்தம், அழிந்து போகிற அர்த்தமெல்லாம் பொருந்ததுதான் தலாலத் என்கிற வார்த்தை. அழிவை தேர்ந்தெடுத்தார்கள், மறதியை தேர்ந்தெடுத்தார்கள், வழிகேட்டை தேர்ந்தெடுத்தார்கள். இவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் சொல்வான், வமன் யதபத்தல் குஃப்ர பில் ஈமான் ஃபகத் லல்ல சவா ஸபீல். யார் ஈமான் கிடைத்த பிறகும் கூட ஈமானை குஃப்ராக மாற்றிக்கொண்டார்களோ நேரிய வழிகேட்டிலே போய்விட்டதாக இறைவன் கூறுவானே, அப்படிப்பட்ட ஒரு இழிவான இடத்தில்தான் இவர்கள் இருக்கின்றார்கள் என்று கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலை விளக்கம் தருவார்கள். உண்மையிலேயே ஒரு வியாபாரி என்பவன், நல்ல வியாபாரி என்பவன் ஒரு பொருளை இரண்டாக மூன்றாக பன்மடங்காக லாபத்தை பெருக்கிக் கொண்டே போவான். சிறிய பொருளை கொண்டு பெரிய பொருளை வாங்குவான், விலை மதிப்பு குறைவான பொருளை கொண்டு மதிப்புள்ள பொருளை வாங்குவான். இதுதானே உலகத்தினுடைய அடையாளம். ஆனால் இவர்கள் உயர்ந்த ஒரு பொருளை கொண்டு போய் சந்தை கொண்டு போய் கொள்முதல் செய்து வாங்கி வந்து அதை விற்கிற பொழுது அற்ப விலைக்கு விற்கின்றார்களே, அவர்கள் கொள்முதல் செய்தது ஈமான் என்கிற ஹிதாயத், அல்லாஹ்வுடைய ஹிதாயத், சொர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கின்ற ஹிதாயத். இந்த ஹிதாயத்தை உயர்ந்த ஒரு பொருளை, விலைமதிப்பற்ற ஒரு கொள்முதலை வியாபாரம் செய்கிற பொழுது அவர்கள் தரம் தாழ்ந்த விலைக்கே போகாத ஒரு தலாலத் என்கிற அந்த வழிகேட்டிற்கு போய் விற்று விட்டார்களே, இவர்கள்தான் குல் இன்னல் ஹாசிரீன அல்லதீன கஸிரு அன்ஃபுஸஹும் வ அஹ்லீஹிம் யௌமல் கியாமா. அல்லாஹ் சொன்னான் வேறு ஆயத்திலே, இவர்கள் தங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நஷ்டமளித்துக் கொண்டார்களே, அலா தாலி ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் மிக பெரும் கைசேதம் என்று அல்லாஹ் சொல்வான் அல்லவா? அந்த கைசேதம் தான் இங்கே ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும், அவருடைய வியாபாரம் என்றும் பலனளிக்கவே இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அடுத்து இறைவன் வசனத்தை முடிக்கும் பொழுது வமா கானு முஹ்ததீன், அவர்கள் நேர்வழி பெறவே இல்லை என்று சொல்வான். நேர்வழி என்ன தெரியுமா? இறைவன் கொடுத்த நேர்வழியிலிருந்து வழிகேட்டின் பக்கம் சென்றுவிட்ட காரணத்தினாலே இறைவன் ஜமாஅத்தாக பெருமானாரோடு சஹாபாக்களோடு இணைத்த பிறகு பிரிந்து போய் வேறு கூட்டத்தின் பக்கம் சேர்ந்ததன் காரணமாக பாதுகாப்பான ஈமானிலிருந்து பயம் தருகிற குஃபுருக்கு சென்றுவிட்ட காரணத்தினாலே, சுன்னத்திலிருந்து பிதஅத்துக்கு போய்விட்ட காரணத்தினாலே இவர்களுமா கானு முஹ்ததீன், நேர்வழி பெறவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இதே போன்ற ஆயத் சுல் பக்ராவினுடைய 175ஆம் ஆயத்தாம் வருகிறது. அந்த ஆயத்தில் அல்லாஹ் முடிக்கும் பொழுது உலாயிக்கல்லதீன இஸ்தரவு த்தலாலத பில் ஹுதா வல் அதாப பில் மக்ஃபிரா ஃபமா அஸ்பரஹும் அலன் நார். இவர்கள் யார் தெரியுமா? வழிகேட்டை ஹிதாயத்துக்கு பகரமாக வழிகேட்டை வாங்கிக் கொண்டார்கள். இறைவனுடைய மன்னிப்புக்கு பகரமாக இறை வேதனையை வாங்கிக் கொண்டார்கள். எப்படித்தான் நரகத்தை சகித்துக் கொள்வார்களோ என்று அல்லாஹ்வே திகைப்போடு சொல்வான் அல்லவா? அப்படிப்பட்ட வசனமும் பக்ராவிலே இடம்பெறுகிறது. கண்ணியமிக்க பெருமக்களே, இவ்வசனத்தின் மூலமாக நாம் பெறுகிற பாடம் என்ன தெரியுமா? இறைவன் ஒரு நியாமத்தை தந்த பிறகு பொருளாதாரமாக இருக்கட்டும், பொருட்செல்வங்களாக, குழந்தை செல்வங்களாக, உடல் நலமாக, ஆரோக்கியமாக எந்த நியாமத்தை பெற்றுக்கொண்டாலும் இந்த முனாஃபிக்கீங்களை போன்று அந்த நியாமத்தை பொய்படுத்தி விட்டு, அந்த நியாமத்தை அலட்சியப்படுத்தி விட்டு, அந்த நியாமத்தை தரம் தாழ்ந்த துன்யாவுக்காக, விலை மதிப்பற்ற உலக அற்பாசைகளுக்காக அந்த நியாமத்தை விற்பது என்பது, அந்த உலகத்திற்காக செலவழிப்பது என்பது அறிவுடைமை அல்ல. எனவே இறைவன் தந்த ஆரோக்கியத்தை நல்வழியில் பயன்படுத்த வேண்டும். இறைவன் தந்த ஈமானை மௌத் வரை, சொர்க்கம் வரை பாதுகாக்க வேண்டும். இறைவன் தந்த ஹிதாயத்தை விட்டு ஒரு கணமேதும் பிறழாமல் வாழ வேண்டும். இறைவன் தந்த பொருளாதார நியாமத்தை நல்வழியில் செலவழிக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் நாம் கொள்முதல் செய்திருக்கிற ஈமான், ஹிதாயத், நல்வழி, நல்ல பொருளாதாரம், நல்ல செல்வாக்கு, இதையெல்லாம் கொண்டு சொர்க்கம் என்கிற விலை மதிப்புள்ள ஒரு பொருளை நம்மால் வாங்க முடியும். நம்முடைய வியாபாரம் லாபம் தருகிற வியாபாரமாக அமையும். எனவே வாழ்கிற வாழ்க்கையிலே அற்ப ஆசைகளுக்காக இறைவனின் நியாமத்துகளை விற்று விடாமல், அதாவது அற்ப ஆசைகளுக்காக இறைவன் கொடுத்த அறிவு, ஆசை, நம்முடைய உடல் நலன், பொருளாதாரம், செல்வாக்கு, பதவி எல்லாவற்றையும் தேவையற்று செலவழிக்காமல் இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப வாழ்ந்துவிட்டால் நாம் வாங்கப் போகிற பொருள் சொர்க்கம் என்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் பொருத்தம் என்பதும் இவைகளெல்லாம் விலை மதிப்பற்றது மட்டுமல்ல, அல்லாஹு அக்பர், எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒன்று. அதை வாங்க நம்முடைய கொள்முதல் ஈமானாக இருக்க வேண்டும், நம்முடைய கொள்முதல் ஹிதாயத்தாக இருக்க வேண்டும், நம்முடைய கொள்முதல் சுன்னத்தாக இருக்க வேண்டும், நம்முடைய கொள்முதல் நற்குணமாக இருக்க வேண்டும். அப்படி அமைந்து உயர்ந்த சொர்க்கத்தையும் உயர்ந்த ரிதுவான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்து இது போன்ற நஷ்டமடைந்த முனாஃபிக்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.